வாங்க.
சரி சரி, அத விரி. அம்மா தாயே காப்பாத்துமா.
மா தாயே, நான் மன்னிச்சிருமா. சரியா இருக்குல்ல?
அங்கிருந்து பார்த்தா சிலை தெரியலடி.
ஆ, அப்ப சரி வாங்க.
சரி வா போலாம், வா.
அத்த, எதுக்கு சாமிய துணி போட்டு மறைச்சு வச்சிருக்கீங்க?
அதுவா, அது பெரியவர் தான் சிலை வெளியே தெரியாதபடி மறைச்சு வைங்கன்னு சொன்னாரு.
பெரியய்யாவா? எதுக்கு அப்படி சொன்னாரு?
எங்க கிட்ட கேட்டா எங்களுக்கு என்ன தெரியும்? நீ பெரியவர்கிட்டயே போய் கேட்டுக்கோ. ஏன்?
அப்படியா? சரி, நான் போய் கேட்டுக்கிறேன்.
இல்ல இருடி, வாடி. ஏற்கனவே பெரியவரு ரொம்ப டென்ஷன்ல இருக்காரு. நீ போய் ஏதாவது கேட்டு கோவத்துல உன்னை திட்டிர போறாரு.
ம்
சாமிக்கு தீட்டு பட்டுருச்சுன்னு ஊர்க்காரங்க பேசுனத நீயும் கேட்டல்ல?
ம்
அதனால சாமி உக்கிரமா இருந்தாலும் இருக்கும், அம்மன் நேரடியா யார் முகத்தையும் பார்க்க வேண்டான்னு சொல்லி இந்த ஸ்கிரீனை போட சொன்னாங்க. ஜோசியர் வந்துட்டு போற வரைக்கும் இது இங்கேயே இருக்கட்டும்னு சொன்னாங்க.
ஓ, அப்படியா?
அப்படிதான். வீணா வா, நம்ம போலாம்.
ஆ
இவ வேற வந்துட்டாளா?
என்ன அம்மன் உக்கிரமா இருக்குன்னு தெரை கட்டிட்டு போறீங்களா?
ஆ ஆமா.
அவ 1000 கண்ணுடையாள், தெரை கட்டி அவ பார்வையில இருந்து மறைஞ்சிட முடியுமா?